அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம அம்மா அப்பாவுக்கு சமைச்சு சாப்பாடு கொண்டு வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து என்னென்ன குழம்பு என்ன சாப்பாடுங்கிறத, மீன் குழம்பு, மீன் வறுவல், ரசம், அப்புறம் முட்டை,
முட்டை, ஒருத்தவங்க சாப்பிடாதவங்களுக்கு சிக்கன்,
ஒருத்தர் சாப்பிட மாட்டாங்கன்னா அவங்களுக்கு சிக்கனு, அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட்டு, கேக்கு. இன்னைக்கு வந்து பிறந்த நாள், அதனால அவங்களுக்கு வந்து கேக்கு வாங்கி
கேக்கு. ஃபர்ஸ்ட் பிறந்த நாள் கேக். யாருக்கு என்னங்கிறத ரஞ்சிதம்மா சொல்ல சொல்லும். விசாகன் வந்தா விசாகனுக்கே ஒரு டைம் ஆயிடும். நான் என்னென்னு காட்டுறேன். மீன் குழம்பு தனியாக, அது மீன் குழம்பு மீன் தனி குழம்பு, ரசம், சிக்கன் குழம்பு, முட்டை, சாதம். மீன் குழம்பு வந்து ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. கேக்கு வறுத்த மீன். இந்த அம்மாச்சி வந்து நான் இன்னைக்கு வருவேன்னு தெரிஞ்சு, ஏமாச்சி எனக்கு என்ன எடுத்து வச்சிருக்க காட்டு.
இந்த எவ்வளோ
எனக்காக நான் வருவோன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்காங்களாம்.
எவ்வளோ பையன் வச்சுருக்கேன், என்ன அப்படி சொல்கிற அல்வாலேருந்து எல்லாம்.
எனக்காக வச்சியா மச்சே? நான் வருவேனா?
அம்மா
எனக்காக வந்து வச்சிருக்காங்க பாருங்க. நான் வருவேன்னு இன்னைக்கு காலையில தெரியும், அதனால வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த அம்மாச்சிக்கு வந்து மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு மீன் வறுக்கிறதுனால. அதனால எல்லாம் பரபரன்னு.
இல்லை, உன் மருமகன்ட்ட கொடு. இதுதான் காசு இருக்கு, இந்த காசு.
விசாகனுக்கு ஆசீர்வாதம்.
இருக்கிறதுல ஒரு நல்ல இலையா பார்த்து எடுங்க.
வரேன். அந்த பாட்டிக்கு தான் மீன் சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்காக சிக்கன். ஜெய் ஹாய் சொல்லு சித்திக்கு.
ஹாய்.
ம்
காசு தான் எனக்கு இல்லை. இல்லை,
அம்மாட்ட கூடு சாமி.
ஜெயிட்ட வந்து வீடியோ எடுக்க முடியல, ஃபோன் அப்படி பிடுங்க பாருங்க.
இன்னைக்கு யார் சாப்பாடு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சவுதியிலேருந்து நமக்கு சாப்பாடு போடுறாங்க. இவங்க வந்து போன வருஷம் நமக்கு சாப்பாடு போட்டாங்க. இந்த வருஷம் நமக்கு சாப்பாடு போடுறாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பையனுடைய முதல் பிறந்த நாளுக்காக எனக்கு சாப்பாடு போடுறாங்க. அவர் பையனோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாய் ரித்தியன், அப்பா பேரு வெங்கடேஷ், அம்மா பேரு கஸ்தூரி. ஸோ இவங்களுக்காக அவங்க குடும்பத்துல எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த பையனுடைய முதல் பிறந்த நாள். ஸோ அவருக்கு இந்த நோய் நொடி இல்லாம இன்னும் மேன்மேல சிறப்பா வளரணும், நல்ல கல்வி அறிவுல இருந்து எல்லாமே செல்வத்துல இருந்து எல்லாமே சிறப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் நம்ம ப்ரே பண்ணிக்குவோம். நம்ம
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
திருவடி தொழுகின்றோம், அன்புடன் திருவடி தொழுகின்றோம்.
தர்மம் தழைத்திடவே, சத்தியம் ஓங்கிடவே, பருவமழை பொழிய, பயிர்கள் செழித்திடவே, அகழ்வழி போகின்றோம். அனைவரும் வாழ்ந்திடவே இருவடி தொழுகின்றோம். அன்போடு இருவடி தொழுகின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பிறந்தநாள் வாழ்த்து பாடுப்பா.
நீண்ட நீண்ட
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you. வாழ்க வளமுடன், சீரும் சிறப்போடு வாழ்க, நோய் நொடியின்றி வாழ்க.
ஓங்கி உலகளந்த
ஓங்கி உலகளந்த உத்தமன் வாடி நாங்கள் அம்மாவை சென்றாற்று நீராடினால் தீங்கென்று நாடெல்லாம் திங்கள் மாறி வேண்டி ஓங்கும் பெரும் சன்னல் போடு கயலுகல ஓங்கு வலை கோதில் பெருவண்டு கண்படுப்ப ஏங்காத விக்கிருந்து சிற்ப விளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்த வரம்பவாய்.
எல்லாம் ரொம்ப நன்றிங்க. நான் திருப்தியா சாப்பிடுங்க, வேணுங்க தான் கேட்டு வாங்கிக்கோங்கய்யா. மோர் மட்டும் கிடையாது, ரசம் இருக்கு,
இன்னைக்கு நல்லா இருக்கு.
மீன் குழம்பு. உங்களுக்கெல்லாம் மீன் குழம்பு, அவங்க ஒரு ஆளுக்கு மட்டும்தான் கறி குழம்பு.
சாய்க்குட்டி, தங்கக்குட்டி, உனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எப்போதும் நீங்க சந்தோஷமா இருக்கணும். குடும்பம் வந்து எப்போதும் செழிப்பா இருக்கணும். பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
என்ன வேணுங்கய்யா? குழம்பு. ஆமா ஆமா ஆமா, நீங்க போடுங்க, போடு, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, அப்புறம் போட்டுக்கலாம்.
அப்படியே கேக்.
வேணாம் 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 வேணாம், அது வேலை இருக்கட்டும். அங்கே அவ்வளோ தூரம்லாம் வராது.
வேணுமா?
விடாம கேக் வெட்டு, கேக் வெட்டு.
அவன் சாப்பிட்டாரு,
சரிங்க.
கேக் விடுறா.
சாப்பிட்டு எந்திரிக்காது.
இங்க பாரு.
போன் அடிக்கிறியா?
ஃபஸ்ட்டு வந்து
Happy birthday to you.
to you.
Happy birthday to you. Happy birthday to Sarvik.
என்னது?
Saivik. அதான் என்னமோ தப்பா எழுதிட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
இப்போ கட் பண்ணிடலாமா?
வெட்டியாச்சு. இப்போ எல்லாருக்கும் அப்படியே கட் பண்ணி சாதனை வந்து மாசா சூப்பராக குட்டி குட்டி பீஸாக போட்டுருவா பாருங்க. இப்போ
ஏன்னா எல்லாத்துக்கும் சமமா போகணும்ல.
சாதனை வந்து எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறான். எல்லாருக்கும் கேக் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கேக் எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்னு.
நல்லா சாப்பிடணுன்னு தான் சொல்லுவேங்க. அப்புறம் என்ன?
நல்லா இருந்துச்சா மீன் குழம்பு?
ஓ, உங்கள் வீட்டு அச்சது நல்லா இருந்துச்சு.
ஓகே,
சாப்பிட்டு நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ம்.
அவ்வளோதான், சாப்பிட்டாச்சு.
தம்பி.
இந்த வீடியோ இதெல்லாம் முடிஞ்சிச்சு. நாங்கள் கேக் கொடுத்துட்டு கிளம்ப போகிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.